சார்
உசாரா பாராம் பாராசூர்
யாரோ இருவர் நின்று கொண்டிருக்கிறார்.
வாக்கடை.
வாக்கட முக்கூர் பாராசூ.
யான் யாரென்றே தெரியவில்லையா?
பின்னால நின்னா எப்படியா தெரியும்? வாயா முன்ன. டேய் ஐயா
ஓ
தம்பி நலமா?
யார் தெத்த பண்றா?
யாரியா?
ஆ யாரு யாரு?
ஏய் திட்டு அவதானா சேலத்தை ஒட்டாமா சேலத்தை ஒட்டான்.
டேய்
இந்த கண்டல டூர் வர்றான் சீமாடு உட்காந்து வந்துக்கிறான் பாரு கம்யூனிட்டி.
அட பாவி, வாயில் வந்தபடி பேசாதே.
என்ன ஓய் சோய்.
டேய் யாரா பெரியவங்களா இனிமே மரியாதை பேசக்கூடாதுடா.
டேய்,
அவரு என்ன கழுத்துல மண் வர்றவரா? அவரு ஆள் தெரியல.
ஆ யாரு
தெரு தெருவா பூ விற்கிற ஆள்றா இருந்தாலே.
எப்படி சொல்றேன்?
யோ ஐயாங்க பூ தான் விற்கிற அழகா ஒரு தட்டில் வச்சு நிற்க கூடாது. கழுத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கின்னு இருப்பேன். ஆமா மாறு கணக்கில் கொடுக்குறியா முழம் கணக்கில் கொடுக்குறியா?
உனக்கு எப்படிப்பா வேணும்?
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் வாங்கி போவோம் சாவி.
ஓஹோ, ம், நாலு பெண்கள்.
ஒரு மாறு பூ வாங்கி போனா எங்க வீட்டு நாலு பொம்னாட்டிக்கு வச்சுக்குவாங்க. நாலு பொம்னாட்டிங்க.
யாரா?
யார் யார் தெரியாதே?
யாரு?
என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஒன்று, ரெண்டு, மூணு.
உனக்கு ஏறிப்பது கொய்ப்பு நாலுமே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்டா, ஒன்றுதான்.
நாலு வந்தானா? டேய் இவர் அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
வேற ஆள் இல்லை, ஜிலேபி இவரு.
ஏய் வேற ஆள்ரா. ஐயா பத்தியா தெரியலையா?
யாரு?
நெத்தியில பட்டை, கையில கட்டை, கழுத்துல கொட்டை, உடம்புல இல்ல சட்டை. இந்த அளவு கல்யாணம் ஆகாத.
ஐயோ
லைன்ல லைன்ல வந்து சாமி, லைன்ல வந்துச்சு, லைன்ல வந்துச்சு
நானாடா பொட்டை?
கெடுத்து விடுவேன்.
சாமி. ஆஹா வேண்டாம் சாமி.
ஜாக்கிரதை.
யார் சாமி நீங்க?
நான் யார் தெரியுமா? முற்றும் துறந்த மகான்.
நீ முட்டை துண்டுறவங்கன்னா நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுறவங்க. புத்தாசி மாசம்னு விட்டு வச்சுக்கிறோம் இப்பதான்.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசையும் துறந்த மகான் நாரத மகாமுனிவன் என்று சொல்வார்கள்.
அடடே, நாரத மகாமுனிவர் திருலோக சஞ்சாரி, மூலகத்தை சுற்றி வரக்கூடியவர்,
அண்ணா,
ம்,
மூவாசி வெட்டு வரான்.
உங்க அப்பா யார் தெரியுமாண்ணா?
யாரு
அவர் தானா படைக்கு கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துக்கிறாங்க.
இல்லனா உலகத்தில் உள்ள அத்தனை உயிரை அவங்க அப்பா தான் படைச்சிருக்காரு.
ஆ என்னப்பா இது உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிறது உங்க அப்பாவா?
என் தந்தை பிரம்மாதான்.
ஆ உட்காந்துக்கிறவங்களா
ம், எல்லோரையும் படைத்தது என் தந்தை தான், அவரையும் தான்.
தூங்கிறவங்களா? ஒப்பம் ஒரே ஆளா?
ம் ம்,
இவ்வளோ பேருமா? வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரன் உங்க ஒப்பன். சரி விடு. தொகரன் இவனை படிச்சது, மிருதக்கார படிச்சது, பெட்டிக்கார படிச்சது.
என் தந்தை தான், என் தந்தை தான், என் தந்தை தான், என் தந்தையே தான்.
சரி அதெல்லாம் விடு. என்ன படிச்சது? செவுள் நாய் தூக்க முண்டா கண. வேற எங்கனா போய் சொல்லிட்டு ஆடவங்கம்மா கூறுமுக்கா பழுக்கு பழுக்குன்னு வீட்டா கண.
டேய்
காதுல புகை கிளம்பும், மூக்கலா சேர்வா ஊத்தான். ஏய் யாராட்ட வந்து என்ன பேசிக்கிறா?
ஏய் உர்றா கம்முனுறா.
பழுக்கு பழுக்கு. ஏய்
ஏய் நான் சின்ன பையன் அச்சினுடா நானு கம்முனுறா.
நல்லா பின்ன வரும்போது எங்க பெரியவங்களை யாருன்னா கூட கட்டினாடு பழுக்குன்னு கிட்டுக்கு போற சின்ன பையலே.
டேய், உன்னையும் படைத்தவர் என் தந்தை தான்,
நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், இவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், மிருதுக்கார படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், பெட்டிக்கார படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன்.
உண்மைதான்.
என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளாசல வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
அட பாவி,
இல்ல எதிர் திருமலை உட்காந்து கவுத்தி வச்சிருந்தானா?
அறிவை அடகு வைத்து விட்டாய். கருவை உருவாக்குவது உன் தந்தைதான், ஆனால் விதிகளை அமைப்பது, ஆயுளை படைப்பது என் தந்தைதான்.
அரடே,
ஓஹோ
உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ம்,
பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து.
என் தாய் யார் தெரியுமா?
யார் சாமி?
சரஸ்வதி.
டே அவங்க அம்மாவுக்கு சொர செடியாண்டா சாமி.
என்ன சொல்றா?
உங்க அம்மா செடியில ஒரு அஞ்சாறு பிஞ்சு விட்டுருக்குமா?
அட பாவி, நீ இந்த அளவுக்கு பேசுவது காரணமே என் தாய் தானடா.
ஏங்க நான் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மாவா?
உன் நாவிலே இருக்கிறார் என் தாய்.
தண்ணி குடிக்கும் போது உள்ள போட மாட்டாங்க.
போக மாட்டாரு.
ஏன் புள்ளனி ஏன்டாங்கிற பாய் புள்ளனி ஏங்கிற நாக்கில் எத்துமோ உட்காந்து வச்சுக்கிறிய.
டேய்,
ஒரு மூணு செட்டி இடம் வாங்கி ஊரு கட்டி கொடுக்க கூடாது. நாக்கில் எத்துமோ உட்கார வச்சுக்கிறிய.
என் தாய் சரஸ்வதி.
ஆ சரஸ்வதி.
உண்மைதான்.
ஆ
சரி சரி, ஆமாம், இது
நம்ம மேடை மீது இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணமே அந்த அம்மா சரஸ்வதி தான் காரணம்.
என் தாய் தான்டா.
நல்ல சாமி.
ம்,
ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, எப்போ வந்த?
இது எந்த நாடு?
ஆ கங்கை நாடு.
இது எந்த நாடு? கங்கை நாடு.
ஆமாங்க.
இந்த நாட்டை தேடிதான் ஓடோடி வருகிறேன்.
என்ன விஷயம், ஏது விஷயங்க?
உன் மன்னனை பார்க்க வேண்டும்.
மன்னரை பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
மன்னர் வேற நேரம் தான் ஐயா. நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வரேன், எதனா சாமான் கொடுங்க.
ம், சீதா.
இந்த ஆளுகிட்ட பிள்ளைகாசு அவகாசம் நிறைய இருக்குதுன்னு சொன்ன தெரியல.
எப்படியா?
சலூன் கடைக்கு போய் பார்பர் ஷாப்ல சேவ் பண்ண போனார, பின்னால முட்டு கொடுக்குறாங்களா, கட்டி தூக்காண்டுக்கிறான்.
அடா கம்யூனிட்டி பையா, அதுவாதியா?
சலூன் கடைக்கா தேடி வர மாட்டோம். செய்யல மாட்டேங்கிறியா?
யோக தண்டுடா அது, யோக தண்டு.
லோகன் லோகன் தண்டு கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
லோகன் இல்லை, யோக தண்டு.
ஆ லோக தண்டா?
ம், இல்லை இல்லை.
லோகன் இல்லையா? சரி சாமி, ரைட் அப்படின்னு இல்லைங்க.
ம்.
ஐயா வருவா.